சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. மனித வாழ்க்கையின் முக்கிய தேவையே பணம்தான். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்ற திருவள்ளுவரின் வாக்கு இதனை தெளிவுபடுத்துகிறது. நமது கடின உழைப்புக்கு ஏற்றவாறு செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள சில மந்திரங்கள் நமக்கு உதவுகின்றன. நல்ல உழைப்பிருந்தும் செல்வம் சேரவில்லை என்பவர்களுக்கு இந்த மந்திரம் அதிவிரைவான பலனை கொடுத்துவிடும். நீங்கள் கனவில் கூட எதிர்பார்க்காத அளவிற்கு செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய செல்வ கணபதியின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த செல்வ கணபதியின் மந்திரத்தை நாம் எந்த நாளில் வேண்டுமானாலும் சொல்லலாம். முதலில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடையை அணிந்து மஞ்சள் நிற விரிப்பில் கிழக்கு முகமாக அமர வேண்டும். அருகில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வடக்கு முகமாக மகாலட்சுமி படத்தையும் அந்த மஞ்சள் பிள்ளையாரையும் வைத்து பொட்டிட்டு மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். நைவேத்தியமாக கற்கண்டு, பால் அல்லது பால் பாயசம் வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, ஏலக்காய், தேங்காய், பழம், ஊதுவத்தி ஆகியவற்றை ஒரு பித்தளை தட்டில் வைத்து தீபாராதனை செய்து இந்த பூஜையை செய்ய வேண்டும். இந்த பூஜைக்கு குத்து விளக்கும் பசுநெய்யும் இருந்து விளக்கேற்றினால் மிக மிக சிறப்பு. விளக்கை ஏற்றிய பிற்பாடு இந்த செல்வ கணபதியின் மந்திரத்தை 8 முறையோ 18 முறையோ 28 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லுங்கள். ஓம் சதுர்புஜம் பாசதரம் கணேசம் ததாங்குஷதந்தயுக்தம் த்ரிநேத்ரம் லம்போதரம் சர்ப்பயஜ்ஞோபவீதம் கஜகர்ணம் ரமயாச்சிஷ்டபாஸ்வபத்மபாலா அலங்கிருதவிபும் சாந்தம் சுரகணசேவிதம் லக்ஷ்மீ கணபதிம் பாதபத்மம் பஜேஹம். செல்வ கணபதியிடம் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையுமே மனமுருகி சொல்லுங்கள். குறிப்பாக செல்வத்திற்கு சம்பந்தப்பட்ட பொருளாதார ரீதியான கஷ்டங்களை சொல்லி பக்தியோடு இந்த மந்திரத்தை சொல்ல நீங்கள் கனவில் கூட எதிர்பார்க்காத அளவிற்கு செல்வத்தை அள்ளி கொடுப்பார் செல்வ கணபதி. பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.